யூனிவர்ஸ் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. அகரம் சிகரம் எழுதியிருக்கிறது என்று, இது சாதாரண ஒரு வரி. ஆனால் அகரம் இங்கே சிகரமாச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த வரி யாருக்கு பொருந்துகிறதோ பொறுக்கவில்லையோ, ஆனால் அகரம் அறக்கட்டளைக்கு இது பொருந்தும். அதை நிறுவியவர் நடிகர் சூர்யா, நடிகர் சிவகுமாரின் மகன் அவர்கள். அவருடைய செயலுக்காக இந்த யூனிவர்ஸ் சேனல் நெஞ்சார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் முதலில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா அவர் பேசியிருக்கிறார் நேற்று இருக்கக்கூடிய ஒரு செய்தியில் முக்கியமான செய்தி தொடர்களே, அதை ரொம்ப கண்டிப்பாக கேட்டிங்கன்னா, ஒரு மனிதன் வாழ்வதற்கு உணவு வேண்டும், ஒரு மனிதன் வாழ்வதற்கு உடை வேண்டும், ஒரு மனிதன் வாழ்வதற்கு இருப்பிடம் வேண்டும். இது அந்த காலத்தில் உணவு, உடை, இருப்பிடம்ங்கிறது. ஆனால் ஒரு மனிதன் மானத்தோடும் பகுத்தறிவோடும் சுயமரியாதையோடும் வாழ்வதற்கு கல்வி வேண்டும் என்பது முக்கியம். இன்றைக்கி கல்வி இலவசமாக எல்லாருக்கும் கிடைக்கா? உயர்நிலை கல்வி வரைக்கும் எல்லாருக்கும் கிடைச்சிருது. நல்லா படிக்கக்கூடிய மார்க் எடுக்கிறவங்களுக்கு இன்றைக்கி தமிழ்நாட்டில் நல்லா கிடைக்குது, எந்த தவறும் இல்லை. ஆனால் படிக்க நினைத்து வாய்ப்பு இல்லாதவர்கள், வசதி இல்லாதவர்களுக்கு என்ன செய்வது? ஏன் இடைநிலை கல்வி வரைக்கும் படிச்சுக்கிட்டு இருந்தவங்க திடீர்னு நிப்பாட்டிடுறாங்க, அவங்கள யார் படிக்க வைக்கிறது அப்படிங்கிற செய்தியை முதற்கொண்டு தன் தோள் மீது எடுத்துக்கொண்டு சென்று கொண்டு நடிகர் சிவகுமாரின் மகன் சூர்யா குடும்பம் அதை செய்கிறது என்கிற பொழுது நாம் வாழ்த்தாமல் என்ன செய்ய முடியும்? 51 டாக்டர்களை உருவாக்கி நேற்று மேடையில் நிப்பாட்டுறாங்க. இந்த நீட் என்ற கொடூர அரக்கன் வருவதற்கு முன்னால் ஏழை எளிய மக்கள், விருப்பப்பட்ட மக்கள் அந்தந்த கல்லூரிகளுக்கு சென்று படிக்க வைத்து அழகு பார்க்கக்கூடிய ஒரு நிறுவனமாக தமிழ்நாட்டில் இருக்கிறது. கோடான கோடி சம்பளம் வாங்கக்கூடிய ரஜினிகாந்த், கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்கக்கூடிய kamalhaasan, கோடிக்கணக்கில் இந்தியாவில் இன்னைக்கு தமிழ்நாட்டில் அதிகமாக சம்பளம் வாங்கி கட்சி நடத்துவதற்கு முன் வந்திருக்கக்கூடிய விஜய், அஜித், இவங்க எல்லாருமே யாருக்கும் ஒரு சின்ன கல்வி உதவி செஞ்சதாக கூட நம்ம எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. எவனாவது கீழே இருக்கிறவர்களுக்கு ஒரு செய்தியை பார்த்துருக்க முடியும். ஆனால் இதை ஒரு இயக்கமாக, ஒரு அறக்கட்டளையாக நடத்துவது என்பது பெரிய விஷயம். அதுவும் kamalhaasan உக்கு அந்த நிகழ்ச்சியை கொண்டு வந்து kamalhaasan பேசியிருக்கிறார். சனாதானத்தை பற்றியும் கல்வி மறுக்கப்படுவதை பற்றியும் அதற்கு குறிப்பாக நீட் என்கின்ற ஒரு தடைக்கல்லை பற்றியும் பேச வைத்திருக்கிறார் என்றால் சூர்யாவுக்கு நாம் வாழ்த்து சொல்லாமல் என்ன இருக்க முடியும்? அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, குடும்பத்தில் தாய் இல்லாதவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட சதவீத மதிப்பெண், தந்தை இல்லாதவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட சதவீத மதிப்பெண், தாயும் தந்தையும் இல்லாதவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட சதவீத மதிப்பெண் என்று கொடுத்து அவர்கள் கல்வியில் எப்படி இருக்கிறார்கள், இந்த படிப்பை படிக்க வச்சு அவங்க படிச்சிருவாங்களா அப்படி என்று ஆய்வு செய்வதற்கு ஒரு குழுவினை அமர்த்தி படிக்கவே வாய்ப்பு இல்லாத நல்லா படிக்கக்கூடிய மாணவர்களை தேர்ந்து எடுத்து அவர்களுக்கு கல்வி வசதியினை கொடுத்து அவர்களை சமூகத்தில் ஒரு மாபெரும் மனிதராக உலவ விட்டிருக்கக்கூடிய அந்த அகரம் அறக்கட்டளை என்பது பாராட்டுக்குரியது இல்லை என்றால் நம்ம என்ன சொல்கிறது? நேற்று 15வது ஆண்டு விழா சென்னையில் நடத்தியிருக்கிறாங்க.
சீரும் சிறப்புமார். எத்தனையோ காட்சிகளை நாம் அங்கேயும் இங்கேயும் பார்க்குறோம். கொலை கொள்ளை எத்தனையோ பார்க்குறோம். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்று அண்ணா சொன்னார் இல்லையா? அப்படி ஏழைகளோட சிரிப்பு வந்து நேற்று மேடையில் எல்லாரும் பார்க்குறாங்க, நாமும் பார்த்தோம். அவ்வளவு சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி தன் வீட்டு பிள்ளைகள் ஒரு நல்ல படிப்பை படிச்சுட்டு வெளியில் வேலைக்கு போக வேண்டும் என்று சொன்னால் குறைந்தபட்சம் 10 லட்ச ரூபா தேவைப்படுது. சென்னை மாதிரி மெட்ரோ சிட்டிக்குள்ளே இருக்கக்கூடிய நம்பர் 1 காலேஜுகளில் படிக்க வைக்கணும் அப்படின்னா 20லேருந்து 30 லட்ச ரூபாய்க்கிட்ட தேவைப்படுது. தங்கி உண்டு உறங்கி படித்து செல்வதற்கு உண்டான செலவு இதுகெல்லாம். தெற்கு புறங்களில் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய கிராம மேம்பாட்டு கல்லூரிகளில் இதில் படிக்கிறதுக்கு குறைந்தபட்சம் 1 லட்ச ரூபா இல்லாமல் நீங்கள் பொறியியலில் வந்து நீங்கள் படிக்க முடியாது, அன்றாடம் போய் வந்து இருக்க போது. ஆனால் அப்படி ஒரு குழந்தைகளுக்கு இந்த மாதிரி லட்சக்கணக்கில் செலவாகுது என்று சொன்னால் அதில் வந்து நூற்றுக்கணக்கான பேரை படிக்க வச்சுருக்கிறாங்க. சுமார் 8700 பேருங்கிறத சொல்கிறாங்க. 8700 பேரோட வாழ்க்கையில் ஒரு பெரிய மலர்ச்சியை கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த 8500க்கு மேற்பட்ட தோழர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாரும் ஒவ்வொரு ஆளாக படிக்க வைக்காங்கன்னு வைங்க, ஒரு வேலைக்கு சென்று அந்த அது நடந்துகிட்ருக்கு இப்போது. அதுதான் இந்த அமைப்போட இந்த அறக்கட்டளையோட வெற்றியாக நம்ம பார்க்குறோம். அதனால தான் நம்ம யூனிவர்ஸ் சேனலில் அந்த செய்தியை வந்து பதிவு செய்கிறோம். அதில் நேற்று kamalhaasan வந்து பேசியிருக்கிறார். ஜெய்பீம் படம் எடுத்தாப்புல இயக்குனர் தாசை ஞானவேல் என்பவர் 50 லட்ச ரூபா அந்த அறக்கட்டளை கொடுத்த செய்தியை நம்ம பார்த்துருக்குறோம். கண்ணுக்கு தெரியாத எத்தனையோ பேர் கல்லூரியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கல்வி தந்தையார்கள், இந்த சீட்டை கொடுத்தவர்கள்லாம் ஃப்ரீயாக கொடுக்காங்களா, அவர் கல்வி தந்தை என்று சொல்வதில் எந்த தயக்கமும் இல்லை. அதெல்லாம் புண்ணியம் தேடிக்கிட்டுதாங்க. அவர்களுக்கு எல்லாம் இந்த யூனிவர்ஸ் சேனல் மூலமாக அகரமத்திற்கும் அந்த கல்லூரிகளை நடத்தக்கூடிய கல்வி தாளாளர்களுக்கும் பணிவோடு எங்களுடைய மகிழ்ச்சியோடு கலந்த நன்றியை நம்ம செஞ்சுருக்கிறோம். நம்ம இதே மாதிரி தன்னுடைய சம்பளத்தில் ஒரு பகுதியை பிரித்தெடுத்து கொடுத்து கல்விக்காக உதவி செய்பவர்களை மேம்படுத்த வேண்டும் என்பதுதான் நமது நோக்கமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. தோழர்களே, நடிகர் சூர்யா அவர்களே, உங்களுடைய அகரம் என்கின்ற அறக்கட்டளை ஒரு எதுகை மோனையாக இருந்தாலும் அந்த சொல் மிக சரியாக இருக்கிறது என்பதற்காக சொல்லுகிறேன். அகரம் சிகரத்தில் கொடி பறக்கட்டும். வாழ்த்துக்கள். நன்றி. வணக்கம் தோழர்களே.